மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்முகம் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக சமூக செயல்பாட்டாளர் piyush manush அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். பேசலாம்.
Almost 14,500 crores he has given to the women of Bihar. ரொம்ப ஸ்பெஷலா கன்சிடர் பண்ணி, தமிழ்நாட்டுல பெண்கள் இல்ல, கேரளால பெண்கள் இல்ல, இல்ல எங்கேயுமே இல்ல. 7,45,000 crores voting poll ஆயிடுச்சுங்கிறாரு. இது எப்படி எந்த உலகத்துல எப்படி நடக்குது, இது புரியவே இல்லை இன்னும்.
10,000 ரூபாய்க்காக தான் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்களா?
ED, CBI, police, everyone is in the hands of BJP. அவனால நிறைய தில்லுமுள்ளு பண்ண முடியுது. எலெக்ஷன்ஸ்ல நடந்த ஊழலை வந்து வெளியே கொண்டு வந்து வச்சதுல அற்புதமான வேலை பண்ணியிருக்காரு.
Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இந்தியாவே எதிர்பார்த்திருந்த ஒரு தேர்தல் முடிவு பீகார்ல நேத்திக்கு வெளியாகி இருக்கு. இதுல வந்து பாஜக வந்து ஒரு அபார வெற்றி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். 243 தொகுதிகள்ல 202 தொகுதிகள் அப்படிங்கிறது ஒரு சாதாரணமான வெற்றி கிடையாது. இந்த தேர்தல் முடிவுகளை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க பிஜேபி கண்டிப்பா. மோடி, அமித்ஷா, ஞானேஷ்குமார், இடி, சிபிஐ எல்லாம் சேர்ந்து ரொம்ப உழைச்சு ரொம்ப உழைச்சு இதுக்கு இந்த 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 ரிசல்ட் கொண்டு வந்திருக்காங்க. நான் இன்ஃபேக்ட் வந்து கொஞ்சம் கருணையும் காமிச்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் 243க்கு 243 அவங்க எடுத்துருக்கலாம். The kind of effort that they have put, கடுமையான உழைப்பு.
என்ன உழைப்பு?
மோடி கண்டினியூஸா இதான் பண்ணிட்டு இருந்திருக்காரு. As a prime minister of this country, of the entire country, tax collect பண்றாரு மக்கள் கிட்ட.
ம். ம். ம்.
டாக்ஸ் கலெக்ட் பண்ணி 1,45,00,000 குடும்பத்துக்கு 10,000 ரூபாய் அனுப்பிச்சார்ல.
ஓகே.
எவ்வளவு உழைச்சிருக்காரு நினைச்சு பாருங்க. Almost 14,500 crores he has given to the women of Bihar. ரொம்ப ஸ்பெஷலா கன்சிடர் பண்ணி, தமிழ்நாட்டுல பெண்கள் இல்ல, கேரளால பெண்கள் இல்ல, இல்ல எங்கேயுமே இல்ல. பீகார்ல இருக்கிற பெண்களுக்கு மட்டும்தான் இந்த ஒரு எவ்வளவு உழைச்சு கொடுத்துருக்காரு. ஸோ அவரு we have to say yes. And அப்புறம் பஹல்காம்ல நடந்த அவ்வளோ கொடுமையான ஒரு தாக்குதலுக்கு அப்புறம் கூட ஃபர்ஸ்ட் பீகார் எலெக்ஷன் தான் வந்து எலெக்ஷன் கேம்பெயின்ல இறங்கினாரு. அது பஹல்காம்ல என்ன நடந்ததெல்லாம் விசாரிக்கல. ஸோ அண்ட் இன்ஃபேக்ட் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் முஸ்லிம்ஸை பயங்கரமா திட்டி இருக்காரு. காங்கிரஸ் வந்து ஒரு முஸ்லிமி மாவோவாதி பார்ட்டிங்கிறாரு. That is அந்த முஸ்லிம் கம்யூனிட்டியை ரொம்ப டெமினைஸ் பண்ணி வில்லனைஸ் பண்ணி போட்டிருக்காங்க.
இல்ல, இப்போ ஸ்டேட்மெண்ட் நேற்று கொடுத்திருக்காரு போல, அது பார்ட்டி பிரிஞ்சிரும் அப்படின்னு போட்டிருக்காரு. பட் அவரோட அசிஸ்டன்ட் இருக்காருல்ல அமித்ஷா, அமித்ஷாவோட பையன் ஜெயஷான்ட்டு ஒரு பையன் இருக்கான்ல, அந்த ஜெயஷா பையன் ஐசிசியோட சேர்மனா இருக்கான்ல, அந்த ஜெயஷா வந்து அராம்கோ கிட்ட கம்பெனி கிட்ட இருந்து அட்வர்டைஸ்மெண்ட் வாங்கிக்குவான். அராம்கோங்கிறது வந்து சவுதியோட, அராம்கோ அண்ட் சவுதி அரேபியா ஒண்ணுதான்.
ம். ஓகே.
கிங் ஆஃப் சவுதோட company Aramco, Aramco company control Saudi Arabia.
ம்.
ஆனா அப்படி முஸ்லிம்ஸ் வேணும் இவங்களுக்கு, பணம் வேணும், என்ன வேணும், ஆயில் வேணும், அப்ப முஸ்லிம்ஸ் வேணும்.
ம், ம்.
சேக்கெல்லாம் கட்டி பிடிச்சுக்குவாரு. ஸோ எவ்வளவு உழைப்பு நினைச்சு பாருங்க, எவ்வளோ ஒரு கீழ்த்தனமா நடந்துக்கிறதுக்கு எவ்வளவு உழைப்பு தேவை இருக்கு இல்லையா?
ம்.
இந்தியால இருக்கிற முஸ்லீம் வில்லனு, சவுதி அரேபியா ஷேக்கு அப்படியே ரொம்ப தோஸ்து.
ம்.
ஸோ பயங்கரமான உழைச்சி போட்டிருக்காரு. அப்புறம் திருப்பியும் நம்ம எலெக்ஷன் கமிஷனர் வந்து கோச்சுக்குவாரு. நம்ம ஞானேஷ்குமார் பத்தி பேசலனா 7,42,00,000 பேருக்கு வந்து ஓட்டர் லிஸ்ட்ல இருக்காரு சொல்லிட்டு அவங்க எலெக்ஷன் கமிஷன் ரிலீஸ் பண்ண லிஸ்ட் ஃபேஸ் 1 ஃபேஸ் 2க்கு 7,45,000 crores voting போல் ஆயிடுச்சுங்கிறாரு.
ம்.
இது எப்படி எந்த உலகத்துல எப்படி நடக்குது இது புரியவே இல்லை இன்னும்.
ம்.
67% ஓட்டிங்னா 4 crores தாண்டக்கூடாது. பட் டோட்டல் ஓட்டர் கவுண்ட் வந்து இவ்வளவு காமிக்கிறாங்க.
ம்.
ஸோ கண்டிப்பா everyone has put in the best of effort. பயங்கரமான எஃபர்ட் போட்டிருக்காங்க, விதவிதமான யோசனை பண்ணியிருக்காங்க, விதவிதமான பண்ணிட்டு எலெக்ஷன் ஜெயிச்சிட்டாங்க.
ஓகே.
வாழ்த்துக்கள் சொல்லித்தான் ஆகணும்.
அதே மாதிரி பார்த்தோம்னா, இதுல வந்து பெண்கள் வந்து அதிகமான ஓட்டு விகிதத்துல வந்து இப்ப போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அங்க வந்து ஆண்களோட ஓட்டு விகிதம் தான் அதிகமா இருக்கு. ஆனா பெண்கள் வந்து அதிகமான வாக்குகள செலுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்படின்னா, பெண்களுக்கான முன்னேற்றத்துல வந்து பீகார் முன்னேறிட்டு வருதா?
ஏன்னா கண்டிப்பா வந்து பெண்கள் வந்து அவங்க நேர்மையா இருப்பாங்க கொஞ்சம், அட்லீஸ்ட் ஆண்களோட இன்னும் கொஞ்சம் நேர்மையா இருப்பாங்க.
ம். ம்.
10,000 ரூபாய் கிடைச்சிருக்கு, அவங்க அவங்க பெண்கள் அக்கௌண்ட்ஸ்ல வந்திருக்கு.
ம்.
அப்ப பெண்கள் வந்து நாங்க எப்படி துரோகம் பண்ண முடியும்?
ஓகே. அந்த ரூ. 10,000க்காக தான் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்களா?
ஆப்வியஸ் நன்றி கடன் இருக்கும் இல்லம்மா. நிறைய பெண்கள் இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க, நாங்க இப்ப காசை வாங்கிட்டு ஓட்டு போடாம எப்படி இருப்போங்கிறாங்க.
ம். ஓகே.
பணத்தை வாங்கிட்டோம், எங்களுக்கு மனசு உறுத்தாதா ஓட்டு போடாம இருந்தோம்னா?
ம், ம்.
ஸோ ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ ஆப்வியஸ்லி ஸோ அதுல சந்தேகமே வேணாம்.
ம்.
அண்ட் திருப்பியும் வந்து சி பீகார்னாவே என்ன ஞாபகம் வருது? Crowded trains, jam packed trains, 2 நாள் பயணம், பாத்ரூம் இல்லாத பயணம்.
ம்.
பாத்ரூம்குள்ளேயும் ஒரு 10 பேர் உட்காந்துருப்பான். இப்படியெல்லாம் பயணிச்சு அவன் போறவன் ரயில்வேஸ் நல்லா மரியாதை கொடுக்குது அவங்களுக்கு. இந்த அஸ்வின் வைஷ்ணவ் வந்து கிரௌடட் கம்பார்ட்மெண்ட்ல போய் நல்லா இருக்கா, வசதியா இருக்கீங்களா, மேல அந்த உட்டன் பிளாங்க் இருக்கும் பாருங்க, அதுல 4 பேர் உட்காந்துருக்கான். அவங்க கிட்ட போய் கேட்கறான், ஓ நல்லா இருக்கியா, சூப்பரா போற நீ உன் ஊருக்கு அப்படின்ட்டு அஸ்வின் வைஷ்ணவ் கேட்கறா.
ம்.
அப்படி ரயில்வே மினிஸ்டரா. அது பெருமையா வேற ரீல் போடுறாரு, பாரு எவ்வளவு பெரிய பெருமை, இவ்வளவு நான் கட்ட பிளாங்க்ல 4 பேர் மேல உட்கார வச்சுட்டு அனுப்பிச்சுட்டு இருக்கோம், பர்த் கொடுக்க முடியாம கூட.
ம், ம்.
அண்ட் இன்ஃபேக்ட் நிறைய வீடியோஸ் வந்தது, ஹரியானால இருந்து, குஜராத்ல இருந்து, சூரத்ல இருந்து ட்ரெயின்ல வந்து பிஜேபி ஆளுங்களை ஏத்தி ஏத்தி அமுச்சு விட்டாங்க. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு பிஜேபி துண்டு கொடுத்துட்டாங்க, ட்ரெயின் டிக்கெட் ஃப்ரீயா வாங்கி கொடுத்துட்டாங்க, போய் ஓட்டு போட்டு வாங்கடான்ட்டு. ஸோ நம்மளுக்கு பீகார்னாவே இதான் ஞாபகம் வருது நம்மளுக்கு. ஸோ அந்த லேபர் வராங்க, லேபர் போறாங்க.
ம், ம்.
ஸோ ஆப்வியஸ்லி அங்க இருக்கிற பெண்களுக்கு இப்படி 10,000 ரூபாய் ஒட்டுக்கா ஒரு மொபைல் போன்ல வந்துச்சுன்னா, நம்மளுக்கு ஜிபேல 5 ரூபாய் 6 ரூபாய் வந்தா சந்தோஷமா இருக்கிறது இல்லையாமா?
ம். இருக்கும்.
ஜிபே யூஸ் பண்ணிருக்கோம்ல, 5 ருபீஸ் 6 ருபீஸ் வந்தா ஹாப்பியா இருக்குல்ல.
ஆமா. ம். கேஷ் பிரைஸ் வருது.
இன்னைக்கு வந்து வவுச்சர் கார்டை ஸ்கிராச் பண்ணிட்டு இருக்கோம்ல, வவுச்சர் கார்டை ஸ்கிராச் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமா. ம். ம்.
நினைச்சு பாருங்க, அங்க இருக்க பெண்களுக்கு 10,000 ரூபாய் வந்துருச்சுனாவே it's oh my goodness, அதெல்லாம் ஒரு லெவல் மீறி போன ஒரு சந்தோஷம் கொடுக்கும்.
ம், ம்.
So obviously that is also reflecting.
ம். இல்ல சார் இப்போ
திருப்பி இந்த ஓட் கவுண்ட்டும் பயங்கர இன்ட்ரிகிங்கா இருக்கு.
ம்.
இத்தனை ஓட்டு எங்க இருந்து வந்துச்சு? டோட்டல் பாப்புலேஷனோட அதிகமா ஓட்டு காட்டுறாங்களே,
ஆமா. ம்.
அது எப்படி வருது அந்த கணக்கெல்லாம்? காலம் தான் பதில் சொல்லும்.
இல்ல சார், நீங்க இப்ப சொன்னீங்க, இந்த கேஷ் டிஸ்ட்ரிபியூட் ஆனது அந்த ரூ. 10,000 சொன்னீங்க. இதுக்கு முன்னாடி வந்து தெலுங்கானால எலக்ஷன் வரும்போது 2 தடவை இதே தேர்தல் ஆணையம் வந்து தடுத்திருந்தாங்க. தேர்தல் அறிவிச்சதுக்கு அப்புறமா நீங்க வந்து எந்த ஒரு கேஷையுமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாரி சொல்லிருந்தாங்க. அப்போ இந்த விஷயத்துல மட்டும் அவங்க ஏன் தடுக்கல?
உழைப்பு, நான் சொல்றேன்ல, கீழ்த்தனமா நடந்துக்கிறதுக்கும் ஒரு உழைப்பு தேவைப்படுது, ஒரு எஃபர்ட் தேவைப்படுது.
ம், ம். Okay.
How can you act கேடு கட்டத்தனமா ஒரு ஒரு அந்த அந்த ஒரு ரிசல்ட் கொடுக்கறதுக்கே ஒரு எஃபர்ட் இருக்குல்ல, அந்த எஃபர்ட் தான் உனக்கு ஒரு.
ம், ம்.
இந்தியால வந்து கடந்த 10 வருஷமாவே மைனாரிட்டிஸ்க்கு ஒரு நியாயம், ஹிந்துஸ்க்கு ஒரு நியாயம். அதுவும் சனாதன ஹிந்து, நீ ஜெய் ஸ்ரீராம் பாரத் மாதா ஜெய் சத்தம் போட்டா உனக்கு ஒரு நியாயம் இருக்கு தனியா.
ம்.
அக்லாக்குன்ட்டு ஒரு கேஸ் நல்லா ஞாபகம் இருக்கும் உங்களுக்கு.
ம்.
பீஃப் இருக்க அவர் ஃப்ரிட்ஜ்ல சொல்லிட்டு உள்ள பூந்து வீட்டுக்குள்ள பூந்தெல்லாம் அடிச்சு அவர் கொலை பண்ணிட்டாங்க.
10. ம். ஆமாமா. ம்.
இப்போ யூபி சர்க்கார் வந்து ரொம்ப பெரிய இவங்களா தேசபக்தர்கள். அவர் ஏன்னா ஒருத்தன் டெங்குல செத்தான், அவன் கொலை பண்ணவன் ஒருத்தன் டெங்குல சாகும் போது யூபியோட மினிஸ்டரே வீட்டுக்கு போயிட்டு இந்தியன் பிளாக் அவன் மேல போட்டாங்க.
ம்.
அக்லாக்கோட கொலைக்கார மேல இந்தியன் பிளாக்ல கவர் பண்ணியிருந்தாங்க.
ம்.
சோ இப்போ 2 இந்தியா இருக்கீங்க. நீங்க நமாஸ் படிச்சீங்கன்னா ஜெயில் போவீங்க,
ஓகே.
நீங்க மசூதி இடிச்சீங்கன்னா ஒரு மெடல் கிடைக்கும் உங்களுக்கு. முஸ்லிமை சாவடிச்சீங்கன்னா மெடல் இருக்கு.
ஓகே. ம்.
And it is being institutionalised. இது ஒரு ஆஃப் ஹேண்ட் கேஸ், ஒரு 10 பேர் கிறுக்கம் பண்ணிட்டான் அப்படிலாம் பார்க்க முடியாது.
ம். ம்.
சுப்ரீம் கோர்ட்ல உமார் காலிதோட பெயில் இன்னும் பெண்டிங் இருக்கு. என்ன சார்ஜஸ் இருக்கு, ட்ரையல் ஆரம்பிக்கல, யாருக்கும் தெரியல என்னன்ட்டு. டெல்லி ரயட்ஸ்ல வீடியோ கண்கால நம்ம பார்த்தோம், கண்ணால பார்த்தோம். Hindus and Delhi police சேர்ந்து அட்டாக் பண்ணாங்க, சேர்ந்து நெருப்பு வச்சாங்க, கொலை பண்ண காட்சியெல்லாம் இருக்கு அதுல.
ம்.
4 பசங்களை வந்து படுக்க வச்சு ரோட்ல டெல்லி போலீஸ் நெஞ்சு மேல பூட்ஸை வச்சுட்டு ஜனகணமன பாடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க கொலை பண்ண சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்தோம் நம்ம.
ம். ம். ம்.
பட் உள்ள 5 வருஷம் 6 வருஷமா உள்ள இருக்கிறது முஸ்லிம்ஸ் இருக்காங்க. அது சர்ஜில் இமாமா இருக்கட்டும், உமார் காலிதா இருக்கட்டும், குல்ஷிமா பாத்திமா இருக்கட்டும், பல பேர் இப்படி இருக்காங்க உள்ள.
ஆமா. ம்.
பட் நீங்க இந்த சைடு இந்த தரப்புல எடுத்துக்கிட்டீங்கன்னா, சனாதனி தரப்புல எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஓப்பனா ப்ரொவோக் பண்ணியிருக்கான், கொலை பண்ணிடுவோம், ஓப்பன் ப்ரொவோகேஷன் கொடுத்துருக்கான். டிசிபியை நிக்க வச்சு பக்கத்துல கபில் மிஸ்ரா அவனை மினிஸ்டர் ஆக்கியிருக்காங்க.
ம். ம்.
He has been made the minister in the cabinet. Anurag Thakur சுட்டு தள்ளுங்கிறான், சுட்டு தள்ளுங்கிறான்.
ம்.
He is being made minister again and again.
Okay.
So medal கிடைக்குது. So we are என்ன, நம்ம ரொம்ப வேற வேற ஒரு நாடே மாறிடுச்சு வச்சுக்கோங்க. It's a new India.
ம். ம். ஓகே.
Hindus ஒரு சட்டம், முஸ்லிம்க்கு ஒரு சட்டம். நீங்க ஜெய் ஸ்ரீராம் சொன்னா உங்களுக்கு ஒரு சட்டம், பாரத் மாதா கி ஜெய் சொன்னா அடிஷனல் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கோம்.
ஆனா வந்து சிறுபான்மையினர்கள் அவங்களோட ஓட்டுமே வந்துட்டு பாஜகவுக்கு தான் போடப்பட்டதா ஒரு செய்திகள வந்து நம்மளால பார்க்க முடியுதே சார்.
ஏமா சிறுபான்மை போட்டாங்களா, பெண்கள் போட்டாங்களா, ஆண்கள் போட்டாங்களா, இந்த கேள்வி இப்போ இல்லை. Irrelevant to the Bihar election. It is irrelevant now. Total பாப்புலேஷனோட ஓட்டை போட்டுட்டு, டோட்டல் பாப்புலேஷனோட அதிகமான ஓட்டை அங்க போட்டுட்டு யார் எந்த ஓட்டை எங்க போட்டாங்க எப்படி சொல்ல முடியும்?
ம். ம். ஓகே. ம்.
It has taken a manipulation of a very different level.
ம். ம்.
ஒரு வேற லெவல் மேனிபுலேஷன் பண்ணியிருக்காங்க, assisted by the Supreme Court.
Okay.
சரிங்களா? ஸோ இந்த எஸ்ஐஆர் எக்ஸசைஸ்ல இருந்து அவன் பல விதமான திருட்டு கொண்டு வந்து உள்ள பல பிஜேபி ஆளுங்க வந்து டெல்லியில ஓட்டு போட்டவெல்லாம் இங்க வந்து ஓட்டு போட, it is gone on a very different level. So there is nothing to be surprised of.
ம். ம். Okay.
Surprising என்ன இருக்குன்னா, 240 பிளஸ் சீட்ஸை வந்து எல்லாம் பிஜேபி எப்படி வாங்கல, 100% அவங்க எடுத்துருக்கலாமே,
ம். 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 அது எடுத்திருந்தா வந்து வெளிய ரொம்ப தெரிஞ்சிரும் இல்லையா?
யாருக்கும் ஒரு சீட் கொடுக்காம.
ம்.
ரொம்ப அப்படியா தெரிஞ்சிருக்கிறீங்களா? இப்போ தெரியாம இருக்குமா? இருக்கு. Yeah, but okay, we should say thanks. Oh Modi கருணை காமிச்ச thanks சொல்லணும் அப்போசிஷன் பார்ட்டி எல்லாம்.
ம். ம்.
சார் நம்ம வந்து இது வந்து ஒட்டுமொத்தமா வந்து இத ஓட்சோரி பண்ணிட்டாங்க. இந்த தேர்தல் ஆணையம் வந்து இதுல வந்து சதி செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்க முடியுமா சார்? ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, காங்கிரஸ் வந்து இந்த தேர்தல் வேலைகள்ல வந்து அவங்க சரியா செய்யல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு இல்லையா? அவங்க வந்து அவங்களோட கூட்டணி கட்சிகளை ஆதரிக்கதா இருந்தாலும் சரி, அந்த தொகுதி பங்கீட்டுலயும் சரி, மாநில பிரச்சனைகளை எடுத்து சொல்றதா இருந்தாலும் சரி, இதையுமே வந்து காங்கிரஸ் செய்யல அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது இல்ல.
See, Congress is a problematic party, அதுல டவுட்டே வேணாம்.
ம்.
Congress has lot of problems. Opposition has lot of problems in the country.
ம்.
First இந்த பாலிடிக்ஸ்ல இருக்கிறவெல்லாம் ஒரு போராளியா அங்க உட்கார்ந்துட்டு இருக்கான், இந்த நாட்டு விடுதலைக்காக போராடுறலாம் நம்ம நம்புறதே விட்டுறலாம்.
ம்.
ரொம்ப கிளியரா தெரிஞ்சுக்கோங்க, யார் யார் இந்த நாட்டை லூட்டி அடிக்க பாக்குறானோ ஒரு ரூலிங் கிளாஸ் பக்கம் இருப்பான்.
ம்.
எவன் ஊழல் பண்ண ட்ரை பண்றானோ அவன் ரூலிங் கிளாஸ் பக்கம் இருப்பான். ஒரு தப்பான வேலை செய்யறவன் ரூலிங் கிளாஸ் பக்கம் இருப்பான். அதனாலதான் அனைத்து ரேபிஸ்ட் அனைத்தும் பிஜேபியில போய் சேர்ந்துக்கிட்டான்.
ம். ம்.
அப்புறம் ரொம்ப ஓப்பனா கிரைம்ல இல்லாதவன் ஆஸ்பயர் பண்றான்ல கிரைம்ல, அவன் மீதி பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ல இருக்கான். அப்புறம் கொஞ்சம் பர்சன்டேஜ் மக்கள் வந்து இல்ல நிஜமா சேஞ்ச் பண்ணும் அப்படி ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில ஜாயின் பண்றதும் இருக்கு. அது கம்ப்ளீட்டா டிஸ்கவுண்ட் பண்ணிட முடியாது நம்மளால.
ஓகே. Okay.
But because ED, CBI, police, everyone is in the hands of BJP, அவனால நிறைய தில்லுமுள்ளு பண்ண முடியுது.
ம்.
பொசிஷன் சஃபிஷியண்டா ஹைலைட் பண்ண முடியல அவனால, இஷ்யூஸை அவங்களால டேப் பண்ண முடியல. அந்த ஃபெயிலியர் அவங்க ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. But having said that, ராகுல் காந்தி this time has done a very stupendous job.
ம். ம். Okay.
இந்த எலெக்ஷன்ஸ்ல நடந்த ஊழலை வந்து வெளியே கொண்டு வந்து வச்சதுல அற்புதமான வேலை பண்ணியிருக்காரு.
ம். ம். ஆனா அத மட்டும் தானே பண்ணியிருக்காங்க.
பட் how என்னங்க
அத மட்டும் தானே பண்ணியிருக்காங்க.
அது மட்டும் தான் எப்படிமா சொல்ல முடியும்?
ம். அதுதான் இப்போ வந்து ம்.
And that is the most important thing.
ம்.
It is also the most important thing.
Okay.
நீங்க யார் எலெக்ஷன் நடத்துறா?
ம். தேர்தல் ஆணையம்.
Election Commission of India election நடத்துது.
ம்.
When the institution goes corrupt, elections have gone corrupt.
ம். ம்.
If elections have gone corrupt, how will you save democracy?
ம்.
Democracy மேலதான் நம்ம நாடு நிக்குது.
ம்.
Constitution is standing on democracy.
ம்.
Democracy காப்பாத்துறதுக்காக தனியா ஒரு இன்ஸ்டிடியூஷன் இருக்கு, which is called the Election Commission of India.
ம்.
அந்த Election of Commission of India நல்லா செய்தா இல்லையா செய்யறதுக்கு இன்னொரு அமைப்பு இருக்கு, சுப்ரீம் கோர்ட் ஆஃப் இந்தியா இருக்கு.
ம். ம்.
இப்போ ரீசெண்டா சுப்ரீம் கோர்ட்டோட ஒரு தீர்ப்பு, சுரேந்தர் கோலின்ட்டு ஒருத்தன் நிதாரி கில்லிங்ஸ் பயங்கர ஃபேமஸ் ஆச்சு.
சாக்கடையில ஸ்கல்ஸ், குழந்தைங்களோட இதெல்லாம் எலும்பெல்லாம் கிடைச்சது யூஜிடி டிரைனேஜ்ல. அது தேடி கண்டுபிடிச்சு பார்த்தா ஒரு வீடை கண்டுபிடிச்சாங்க. அதுல சுரேந்தர் கோலின்னு ஒரு வேலைக்காரனும், அவரு பேர் மறந்து போச்சு பாருங்க, அந்த ஓனர் பேர், அவன் செத்துட்டான்.
ம். ம்.
அந்த ஆள் செத்துட்டான். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, பக்கத்துல இருக்கிற ஊர்ல இருக்கிற குழந்தைங்களாம் கிட்னாப் பண்ணி கிட்னாப் பண்ணி கொண்டு வந்து ரேப் பண்ணி துண்டு துண்டா வெட்டி ஃப்ரிட்ஜில் வச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
ஓகே.
நிறைய குழந்தைங்களை அங்க பதிச்சு வச்சிருந்தாங்க. இது நிறைய வந்து வெளியே போட்டிருந்தாங்க. அந்த யூஜிடி ஸ்கீம்ல அந்த போன்ஸ் எல்லாம் அப்படியே தள்ளி விட்டுருவாங்க, அது போய் சாக்கடையில் போயிடும்.
ம்.
நல்லா மாட்டிக்கிட்டாங்க. ஏதோ 23 பணம் அங்க கிடைச்சது அவங்க வீட்டுல. This happen in 2005-6 நினைக்கிறேன், 5, 6 8 நினைக்கிறேன். இன்னைக்கு அவர் ட்ரையல் இருக்கும்போது அந்த ஓனர் அவன் செத்துட்டான். அந்த வேலைக்காரன் தான் பாருங்க, வீட்டு வேலைக்காரன்.
ம்.
ஆல் the cases இருந்து பரி பண்ணி வெளியே அமிச்சிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்ல.
ஓகே.
அப்ப பெரிய கொஸ்டின் என்ன இருக்குன்னா, then who buried the children in that home?
ம். ம்.
National நியூஸா இருக்கு. அந்த வீட்டுல யாரு அங்க புதைச்சாங்க அந்த குழந்தைய,
ம்.
யார் பண்ணாங்க? பெரிய கேள்வி இருக்கு. சோ நம்ம இன்ஸ்டிடியூஷனோட நிலைமை இன்னைக்கு இப்படி இருக்கு.
ஓகே.
இந்த நிலைமையில நம்ம என்ன எதிர்பார்க்கிறது? இதை எக்ஸ்போஸ், நீங்க இன்ஸ்டிடியூஷனை காப்பாத்தலன்னா நீங்க நாளை எப்படி காப்பாத்துவீங்க?
ம்.
மோடி லூட்டி அடிக்கிறாரு, அடானி அம்பானிக்கு எல்லாமே கொடுக்குறாரு, அனைத்தும் கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி தெரியுது.
ம்.
இப்போ ஒரு பிளாஸ்ட் நடக்குது டெல்லியில.
ம்.
பிளாஸ்ட் நடந்த அடுத்த நாள் பூட்டான் போறார் மனுஷன்.
ஆமா. ம்.
பூட்டான் அவர் போறாரு. அடானி குரூப் வந்து ஒரு செய்தி போடுது, 5000 மெகாவாட் டீல் ஆயிருக்கு எங்களுக்கும் பூட்டானுக்கும்.
ம்.
இந்த மனுஷன் எப்பப்போ ஒரு வெளிநாட்டு டூர் போறாருனோ ஒரு கான்ட்ராக்ட் அடானிக்கு கிடைக்குது.
ம்.
நம்ம நாட்டுக்கு கிடைக்கிறது இல்ல, இந்தியாவுக்கு இல்ல, இந்தியாவோட பப்ளிக் செக்டர் என்டர்பிரைசஸ்க்கு இல்ல, அடானி குடும்பத்துக்கு கிடைக்குது ஒரு கான்ட்ராக்ட்.
ஆமா.
1, 2, 3 எங்கேயோ போர்ட் கான்ட்ராக்ட் வாங்கி கொடுக்குறாரு, எங்கேயோ பவர் பிளான்ட் கான்ட்ராக்ட் வாங்கி கொடுக்குறாரு, ஸ்ரீலங்கால வாங்கி கொடுத்தாரு, பங்களாதேஷ்ல வாங்கி கொடுத்தாரு, இப்ப பூட்டான்ல வாங்கி கொடுத்துருக்காரு, ஈரான் கூட ஒரு டீல் போடுறாரு.
ம்.
இது வந்து if institutions are really alert. SC Mishra வந்து ஒரு இப்போ வந்து நேஷனல் ஹியூமன் கமிஷனோட சேர்மனா இருந்தாரு. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாய் ரிலீவ் ஆன உடனே அவருக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்தாங்க, பிளம் போஸ்டிங் அது.
ம். ஓகே.
அவர் வந்து அம்பானி அடானி மேல இருக்கிற 13 கேஸுமே அவர் பெஞ்சுக்கு வந்துச்சு.
ம். ம். எப்படி?
13 கேஸ்லயும் தீர்ப்பு அடானி பக்கம் கொடுத்தாரு மனுஷன்.
ஓகே.
எப்படி ஒரே ஸ்ட்ரிக்டா அனைத்து கேஸ் வந்துச்சு ஒரே குடும்பத்து மேல, எப்படி அனைத்து தீர்ப்பும் அடானி கிடைச்சது?
ம்.
ஸோ இதுல ஒரு பெரிய விவாதிக்க மூளை ரொம்ப பெருசா யூஸ் பண்ண தேவையில்லை நம்ம.
ம்.
Supreme Court has gone crazy, Election Commission is gone crazy, CBI is under the control of Modi, ED is under the control of Modi, Enforcement Directorate. And ரொம்ப ஓப்பனா யார் யார் வந்து பிஜேபியில சேர்ந்துக்கிறாங்களோ all crimes are washed away. நீ பழசெல்லாம் மறந்துடலாம், நீ ஃப்ரெஷ்ஷா வந்துட்ட. பிஜேபி தன்னவே கங்கை நதி நினைச்சுக்கிச்சு, எந்த பாவம் பண்ணி என்கிட்ட வந்தாலும் நான் உன்னை புனிதமாக்கி நான் உன்னை ஃப்ரெஷ்ஷா லான்ச் பண்ணிக்கிறேங்கிறது.
ம். ஓகே. அப்ப அவங்க கிட்ட பாவம் இல்ல.
So it's shameless party.
ம். Okay.
Rapist, convicted rapist, இந்தியால ஃபர்ஸ்ட் டைம் கன்விக்டட் ரேபிஸ்ட்க்கு பரோல்ல விடுறாங்க வெளியே.
ம்.
அண்ட் வெளியே ரெமிஷன்ல உள்ள அலோவ் பண்றாங்க வெளியே. அண்ட் வெளியே வரும்போது மாலை போடுறோம்.
ம். ம்.
இது first time India witness to. ரேபிஸ்ட்க்கு support பண்ற ஒரு பார்ட்டி நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் மக்களுக்கு ஆதரவு அதுக்கு கொடுக்குறாங்கன்னா அது நம்ம சமூகத்துல இருக்கிற அது எவ்வளவு பெரிய வேதனையா இருக்குன்னு நினைச்சு பாருங்க.
ம். சார் இதெல்லாம் தாண்டியுமே வந்துட்டு இப்ப நீங்க சொன்னீங்க, பாஜக வந்து ஒரு எப்படிப்பட்ட கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்க. தேர்தல் ஆணையம் சரி, இந்த கரப்ஷன் எல்லாத்தையுமே தாண்டி, பாஜக கிட்ட தான் இடஒதுக்கீட்டுக்காக பேசி வெற்றி பெற்ற நிதிஷ்குமாராக இருக்கட்டும், அதே மாதிரி அம்பேத்கரியம் பேசக்கூடிய பஸ்வான் அவர்களோட பையனாகவும் கூட இருக்கட்டும், அவங்க எல்லாருமே வந்துட்டு பாஜகவுல போய் இணையறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வியும் வருது இல்லையா சார்? அவங்க ஏன் அங்க போய் சேர்றாங்க?
So who said that all Dalits are, all people belong to the scheduled caste? இந்த தலித் பேந்தர்ஸ் பார்ட்டியா இருக்கட்டும், பகுஜன் பார்ட்டியா இருக்கட்டும், மாயாவதியா இருக்கட்டும், why are you romanticizing them?
ம்.
Why do you need to romanticize them?
ம். ரொமான்டிசைசிங் பண்ணல சார். அவங்க வந்து அம்பேத்கர் பத்தி பேசுறாங்க.
As if இல்ல முஸ்லிம்ஸ் எல்லாமே அப்படியே பாலஸ்டைனுக்காக குதிக்கிற மாதிரியும், இருமா, முஸ்லிம்ஸ் ஆசிப் எல்லாம் பாலஸ்டைனுக்காக குதிக்கிற மாதிரியும், அது அப்படியெல்லாம் வராது.
எஸ். ம், ம்.
அப்படியெல்லாம் சவுதி அரேபியா வாய் திறக்குதா இஸ்ரேலுக்கு எதிர்த்து?
ம்.
கண்ணுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய படுகொலை நடந்துட்டு இருக்கு, சவுதி அரேபியா வாய் திறந்துதா?
ம்.
முஸ்லிம் கண்ட்ரிஸ் ரியாக்ட் பண்ணாங்களா? இஸ்ரேலோட படுகொலை கண்டினியூ ஆயிட்டே இருக்கு இன்னைக்கு வரைக்கும். ஒண்ணும் கிழிக்க முடியல. So it doesn't mean like that.
Okay.
அதிகாரம் இருக்கு, நிறைய பேர் போய் ஒட்டிக்குவாங்க, நிறைய எட்டப்பன் இருப்பாங்க, காசுக்கு ஏக்கப்பட்ட எட்டப்பன் இருப்பாங்க.
ம்.
நம்ம நாட்டே அடிமை எப்படி இருந்தது அப்போ? அப்ப இவ்வளவு தான் பிரிட்டிஷ்காரன் வந்தான், கையளவுக்கு பிரிட்டிஷ்காரன் வந்தான் இல்ல, ஆட்சி பண்ணாங்க ரொம்ப வருஷமா. நம்ம விட்டோம் இல்ல, எல்லாமே எல்லாத்தையும் எடுத்துட்டு போனான்ல.
ம்.
இங்க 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 நம்மள அடிச்சது யாரு? தூக்குல போட்டது யாரு? இந்தியன் தான் தூக்குல போட்டா இந்தியனவே. காட்டி கொடுத்தது யாரு? சோ அந்த எட்டப்பன் வேலை நிறைய பண்ணுவாங்க. நீங்க இந்த ரெப்ரசன்டேஷனல், நான் ஒரு திரௌபதி முர்முவை ஒரு ட்ரைபல்ல பிரசிடென்ட் ஆக்கிட்டனால ட்ரைபல் ரைட்ஸ் ப்ரொடெக்ட் ஆகிடுச்சுன்னு எல்லாம் அது முட்டாள்தனம்.
Okay.
It is stupidity.
திரௌபதி முர்மு பிரசிடென்ட் ஆக்கின உடனே அண்டமான் நிக்கோபார் ஐலண்ட்ஸ்ல, கிரேட் நிக்கோபார் ஐலண்ட்ல 150 ஸ்கொயர் கிலோமீட்டர் நாங்க அழிக்க போறோம், அங்க இருக்கிற ட்ரைப் அழிக்க போறோம், அங்க 72,000 கோடி பப்ளிக் மணியை கொண்டு வந்து அடானி மூலியமா அங்க போர்ட்டை கட்ட போறோம், 5 ஸ்டார் 7 ஸ்டார் டூரிசம் பண்ண போறோங்கிறான். எவ்வளவுங்க?
ம்.
5 ஸ்டார் டூரிசம் இல்ல, 7 ஸ்டார் டூரிசம் கிரேட் நிக்கோபார் ஐலண்ட்ல 150 ஸ்கொயர் கிலோமீட்டர் காடு, பிரிஸ்டைன் ரெயின் ஃபாரஸ்ட் அழிச்சிட்டு பண்ண போறேங்கிறான். So it really doesn't mean, இந்த representational politics doesn't mean anything.
Okay.
இவங்களை வச்சு அடிப்பாங்க, இவங்களை வச்சு அடிப்பாங்க. இப்போ டெல்லி கிரைம் ஒரு நெட்ஃபிளிக்ஸ்ல ஒரு சீரிஸ் பார்த்துட்டு இருந்தேன், டெல்லி கிரைம்ன்ட்டு ஒரு சீரிஸ் இருக்கு. டெல்லி போலீஸ் அப்படியே புனிதமா காட்டுறாங்க, அப்படியே ரொம்ப எமோஷனல் போலீஸ் ஃபோர்ஸ், ரொம்ப சென்சிட்டிவ் போலீஸ் ஃபோர்ஸ், விக்டிம்ஸ் மேல ரொம்ப சென்சிட்டிவா இருக்காங்க. அதுவும் விக்டிம்ஸ் பாத்தீங்கன்னா முஸ்லிம்ஸா இருப்பாங்க.
ம், ம்.
ஒரு முஸ்லிம் குழந்தையை காப்பாத்துறதுக்காக என்டையர் டெல்லி போலீஸ் ஃபோர்ஸ் வந்து is acting, இறங்கி வேலை செய்யறாங்கன்ட்டு அந்த சீரீஸ் மேல கோடிக்கணக்கான பணம் போட வச்சிருக்காங்க.
ம். Okay.
Is it the truth? Is it the truth?
ம், ம்.
It is the most vindictive force today. Delhi police has become the most vindictive of all. It is out there going up. ஒரு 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 நமாஸ் படிக்கிறாங்க ரோட்ல, எட்டி உதைக்கிறான், எட்டி உதைக்கிறான் inspector. What terrible people, man. ஆனா பட் கேமஃபிளேஜ் அப்படி பண்ணுவான். ஹாலிவுட் சினிமா அப்படிதான் பண்ணுது. ஹாலிவுட் சினிமா தன்னவே சேவியரா காட்டும், உலக நாடே காப்பாத்துற மாதிரி காட்டுவாங்க.
ம்.
அதிகமா பாமா அமெரிக்கா தான் போடுது உலக நாட்டு மேல. கண்டினியூஸ் போர்ல இருக்கு, காலங்காலமா கண்டினியூஸா போர் போடுறது உலகத்து மேல அமெரிக்கா தான். ஹாலிவுட் சினிமா பாத்தீங்கன்னா அவன் மாதிரி ஹீரோ யாரும் இருக்க மாட்டான். ராம்போல எடுத்துக்கோங்க, எங்க எடுத்துக்கோங்க, அவன் சினிமா அப்படி இருக்கும். So let us not get into this romanticizing of any community, of any race, any religion, any இது. நம்மள சுத்தி ஒரு மக்கு இருக்கு, கிரே லைட் கிளியரா தெரியுது கண்ணுக்கு.
ஓகே.
So
Yes sir. அதே மாதிரி நீங்க வந்து டெல்லி பத்தியும் பேசியிருந்தீங்க. இப்போ டெல்லியில வந்துட்டு இஸ்லாமியர்கள் தான் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து முதல் கட்ட அறிக்கையில வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி நம்ம 2008ல மாலேகான் பிளாஸ்டும் நடக்கும்போதும் இதே மாதிரி இஸ்லாமியர்கள் தான் ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்துக்கள் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கப்பட்டது. அதே மாதிரி இந்த விஷயத்திலும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா sir?
No, I am saying let us take it for a grant. இஸ்லாமியரே பண்ணியிருக்காங்க நான் நம்புறேன் வச்சுக்கோ.
okay. ம்.
What is worry now? வரி என்ன இருக்குன்னா, if youth, educated youth have taken to arms, அவன் எந்த நிலையில எடுத்திருக்கான் பாருங்க.
ம்.
நீங்க கண்டினியூஸா வந்து ஒரு முஸ்லீம் கம்யூனிட்டியை 1,50,000 வீடை இடிச்சிருக்காரு மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம்.
ம்.
மினிமம் சொல்றேன், ஒரு மினிமம் ஸ்கேல், ஒரு 6 வருஷத்தோட இது தகவல். இது புல்டோஸ் பண்ணது முஸ்லிம்ஸோட வீடு 1.5 லட்சம் வீடு புல்டோஸ் பண்ணியிருக்காங்க. மாஸ்க் தர்காலாம் கணக்கே இல்லை. நீங்க கண்டினியூஸா ஒரு கம்யூனிட்டி ஹர்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, கண்டினியூஸா ஒரு கம்யூனிட்டியை விண்டிக்டிவா பண்ணிட்டு இருக்கீங்க.
டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணிட்டே இருக்கீங்க, அவமானப்படுத்திட்டே இருக்கீங்க. அவன் ஒரு டைம்ல ரியாக்ட் பண்ணுவான். Why are we saying we don't want a civil war? Why are we saying we need a secular country? ஏன்னா இந்த நாடு இந்த லெசன்ஸ் வேணும் இந்த நாட்டுக்கு. 1947ல நம்ம ஃப்ரீடம் வாங்கினப்போ நம்ம போர் பண்ணோம், நம்ம மக்கள் மேலேயும் நம்ம போர் பண்ணிட்டோம். ஒபிஷியல் ஃபிகர் 15 லட்சம் பேர் செத்து போனோம். பிரிட்டிஷ்காரன் கொலை பண்ணல, நம்மளே கொலை பண்ணோம்.
ம்.
Indians killed Indians. Partition ஆச்சு. 1/8 பாகிஸ்தானா போயிடுச்சு, 1/7 பங்களாதேஷ் போயிடுச்சு. நாடு பிரிஞ்சது. இன்னைக்கு வரைக்கும் அந்த லாஸை தாங்கிட்டு இருக்கோம். அவனுக்காக ஆயுதங்கள் வாங்கிட்டு இருக்கோம், அவனுக்காக மிலிட்டரி ஸ்பெண்டிங் ஹையஸ்டா பண்ணிட்டு இருக்கோம். இந்த டேஞ்சர் ஆஃப் ஹேட்ரட் இருக்குல்ல,
ம்.
மதத்தினால, அது நீங்க இஸ்லாமிய மதமா இருக்கட்டும், ஹிந்து மதமா இருக்கட்டும், எந்த மதத்தினாலயோ ஒரு குரூப்னால ஒரு நல்லது நடந்தது இல்லை இது வரைக்கும்.
ஓகே.
பட் மதம் வந்து பாலிடிக்ஸ் மேல வந்துருச்சுன்னா ஒரு நாட்டுல அந்த நாட்டு அழிஞ்சு போறது நிச்சயம். எழுதி வச்சுக்கலாம். There is no way country can save itself. அரசியல் சாசனம் கான்ஸ்டிடியூஷனுக்கு மேல அது மதம் உட்காந்துச்சுன்னா, இல்ல ஒரு மதத்துல இருந்தா கான்ஸ்டிடியூஷன் வந்திருக்குன்னா நாடை காப்பாற்ற முடியாது. எந்த நாடா எடுத்துக்கோங்க, எந்த மதமா எடுத்துக்கோங்க, வாய்ப்பே இல்லை.
ம்.
So I'm telling you, do not push the minority. நீங்க மெஜாரிட்டேரியன் பாப்புலேஷன் மைனாரிட்டியை புஷ் பண்ண பண்ண அவன் இன்னும் ரேடிக்கல் ஆகும். அவன் எங்க போவான்? அவன் அவன் சமூகத்துக்குள்ள இருக்கிற தீர்வை தேடுவான். அங்க இருக்கிற விஷக்கிருமிங்க இருக்காங்க பாருங்க, அங்க இருக்கிற ரிலிஜியன் சுத்தி வந்து அப்புறம் ப்ளோ அவுட் ஆகும். இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் நினைச்சு பாருங்க. அவன் செத்து போயிட்டான், அந்த கார்ல உட்கார்ந்து அவன் செத்து போயிட்டான், அவன் வீடு நீங்க இடிச்சு விட்டாங்க.
ம்.
இங்கிருந்து சீஸ் பண்ணிட்டு போனாங்க அந்த அமோனியம் நைட்ரேட்டை.
ம்.
அது நேத்து ஸ்ரீநகர்ல வச்சிருந்தாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல. போலீஸ் ஸ்டேஷன் வெடிச்சு போச்சு.
ஆமா.
7 பேர் செத்துட்டான், 28 பேர் படுகாயம் அடிச்சிருக்கான்.
ம்.
So if இஸ்லாமியர் have taken up this, இது மோடியோட தப்பு தான்.
ஓகே.
சரி, இஸ்லாமியர் எடுக்கல இத, இது ஒரு பீகார் எலெக்ஷனுக்காக பண்ண சதியா எடுத்துக்கிட்டாலும் மோடியோட தப்பு தான்.
Okay.
Either way Modi is to blame. Either way ஒரு Hindutva philosophy is to be blamed here.
Okay.
We have to stop this. India is a secular country. You have to be secular for the sake of progress. We have to be secular for the sake of development. ரிலிஜன்ங்கிற கான்வர்சேஷனை பின்னாடி தள்ளுறது விட்டுட்டு அதுக்குள்ளேயே போயிட்டு இருக்கோம்.
ம்.
நீங்க இந்த பக்கம் ராம் ராமன் போயிட்டு இருந்தீங்க, அவன் அல்லா அல்லா அவன் போயிட்டு இருப்பான்.
ம். ம்.
So it is high time. அதனாலதான் பெரியாரோட ரெலவன்ஸ் இப்போதான் புரியணும் நம்ம.
ஓகே. சார் இப்போ வந்து பீகார்ல நடந்த மாதிரி கடைசியா அந்த இது வந்துட்டு நமக்கு தமிழ்நாட்டிலயும் எதிரொலிக்கிறதுக்காக அந்த வாய்ப்பு இருக்கா சார்? அங்க நடந்த மாதிரி அதே தேர்தல் தமிழ்நாட்டிலும் நடக்குமா?
தெரியலமா, நான் யோகிக்க முடியாது. எது வேணா பண்ணலாம் மோடி, எது வேணா பண்ணலாம்.
பீகார்லயே வந்துட்டு ஜெயில்ல இருந்துட்டு ஆனந்த் சிங் அவங்க வந்து ஜெயிச்சிருக்காங்களே சார். அது வந்து இதுல வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாதா? அந்த சட்டத்த?
அவங்களுக்கு அந்த சட்டம்லாம் பொருந்தாது.
ம், ம்.
அவங்களுக்கு அந்த சட்டம்லாம் பொருந்தாது. பிஜேபிக்கு தனி சட்டம், வேற மக்களுக்கு தனி சட்டம்.
ஓகே. ம். ஓகே. சோ அப்ப வந்து தமிழ்நாட்டுல நம்ம வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த எஸ்ஐஆர் குளறுபடிகளா இருந்தாலும் சரி, தேர்தல் ஆணையத்தோட சதியா இருந்தாலும் சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்றீங்களா sir? Okay. Thank you.
Thank you.